ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சித்திரவதை பண்ணி இந்த அளவுக்குலாம் பண்ணுவாங்களா? இல்லை அவங்க பொண்ணுக்கு நாங்க பண்ணியிருந்தாலும் சும்மா விட்டுருப்பாங்களா? எனக்கு கேட்க கேட்க வயிறு எரியுது சாமி. எங்களுக்கு நியாயம் வேணும் சாமி. நாங்க ஏழை குடும்பம் தான், நாங்க கீழ் ஜாதி தான். அதுக்குன்னு அந்த ஜாதி பத்தி கேட்டு கேட்டு அடிக்கிறவங்க இருக்கிறாங்களா? நூறு அவங்க பணத்தை மேல படுத்திருந்தாலும் அப்ப அந்த வசதியா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? இல்லாதவங்களுக்கு பண்ண மாட்டீங்களா? நாங்க என்னதான் சாமி பண்ணோம்? எங்களோட சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே கஷ்டக்காரங்க போய் சம்பாரிச்சா ஏதோ புள்ள லைஃப் செட்டில் ஆகும் தானே அப்போ அனுப்பி வச்சோம். அவங்க சொன்னதெல்லாம் எல்லாமே முழுக்க நான் நம்பினங்க. ஆனா இந்த மாதிரி கொடுமை பண்ணுவாங்கன்னா நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலங்க. அப்படி இருந்து கொண்டாந்து விட்டு 3 நாளா பொண்ணு அடிச்சாங்க. எப்ப அனுப்பி வைக்கிறீங்க, எப்ப அனுப்பி வைக்கிறீங்கன்னு. அனுப்ப முடியாது, என் புள்ள வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், என் புள்ள உயிர் தான் எனக்கு முக்கியம். உன் காசு என்னவே நான் கட்டிடுறேன், அந்த பில்லு காட்டுங்க, அந்த பில்லு காட்டுங்க, எந்த அமர்த்த காலேஜ்ன்றீங்களா அந்த பில்லு காட்டுங்க. நான் எங்கனாச்சும் பிச்சை எடுத்து கூட நான் அந்த 2 லட்சம் நான் கட்டிடுறேன், அந்த பில்லு காட்டுங்கன்னா காட்டவே இல்லை, ஒன்றாம காட்டவே இல்லை. நாங்கள் ஒரு ரூபா கை நீட்டி வாங்கல சார், நான் ஒரு ரூபா கை நீட்டி வாங்கல. ஆனா அவங்க எதனால இந்த மாதிரி சித்திரவதை பண்ணாங்க? சரியில்லைன்னு அனுப்பிட வேண்டியதான். நான் போய் கூப்பிட்டேன், வாமா வீட்டுக்குன்னு. அந்த பொண்ணை மிரட்டி அடிச்சு போகக்கூடாது, உங்க அம்மா கூப்பிட்டா கூட நீ போகக்கூடாதுன்னு, வாமா வீட்டுக்கு போகலாம், நீ சம்பாதிக்கவே வேணாம். நம்ம கூப்பிட்டோம் சார். அவங்க எவ்வளோ அடிச்சு எவ்வளோ மிரட்டி அவங்க வைக்கு வச்சுக்கிட்டாங்க. நம்ம கூப்பிடக்குள்ள இல்லைம்மா நான் ஹாப்பியாக இருக்கிறோம், நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷம். இந்த 7 மாசத்துக்கு அவங்க சொன்னபடியா தான் என் பொண்ணு பேசுனுச்சு என்கிட்ட. ஹாப்பியாக இருக்கிறேம்மா, சந்தோஷமா இருக்கிறேம்மா, நான் நல்லா இருக்கிறேம்மா, இப்படியா தான் பேசி பேசி அவங்க சொல்லி கொடுத்துதான் என் பொண்ணு பேசுனுச்சு. ஆனா இது மாதிரிலாம் ஒரு பொம்பளை இருப்பாங்களா? எனக்கு தெரியல சார். நியாயம் வேணும் சார், எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். இந்த மாதிரிலாம் சித்திரவதை பண்றாங்கன்றா. நீங்க சோத்துக்கே வழியில்லாத நாய், நீங்க அடிச்சா ஏன்னு கேட்க நாதி இல்லை. இன்னைக்கே சாவு அடிச்சா கூட தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன். எனக்கு எவனுமே ஒண்ணு கேட்க முடியாது. நீ எவ்வளவு சித்திரவதை பண்ணணுமோ அவ்வளோ பண்ணிக்கிறாங்க சார். ஒரு பெத்தவங்க பார்த்துட்டு எப்படி சார் நாங்க சும்மா இருப்போம் சொல்லுங்க சார். நீங்களே எதனா ஒரு ஸ்டெப் எடுக்கணும் சார். எங்களுக்குன்னு யாரும் கிடையாது. ஒரு ஜாதி பத்தி பேசி இது மாதிரிலாம் கொடுமை பண்றாங்களா? ஒரு யூஸ் பண்ற துணி பூரா பாத்ரூம்ல வைக்க சொல்றாங்களா சொல்லுங்க சார். பாய் தலைக்காணி எல்லாமே. ஒரு ரேஷன் அரிசி வாங்கி ஒரு நாளைக்கு சமைச்சு 2 நாளைக்கு கஞ்சி விட்டு 10 நாள் கஞ்சி குடிச்சு குடிச்சு குடிச்சிக்கிது என் பொண்ணு. இது எந்த உலகத்துல சார்? நூறே பணத்து மேலே அவங்க படுத்திருந்தா கூட இந்த மாதிரி கொடுமை கூட பண்ணுவாங்களா? அதே நிலைமை அவங்க பொண்ணுக்கு நாங்க பண்ணியிருந்தா இந்த பெரிய பெரிய அதிகாரிங்களா எங்களை சும்மா விடுவாங்களா? இது நியாயமா இல்லை நீதியா? அப்ப பணக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட், ஏழைக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா சார்? இது நீதியா இல்லையா? ஏதோ அப்ப எங்ககிட்ட பணம் இல்லைன்னு தானே எங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்கல இன்னுமா?
எவ்வளோதான் அவங்க பணம் கொடுத்து இந்த கேஸ் முடியும்னு சொன்னா கூட பணம் வந்துடும் சார். இந்த அடிப்பட்ட காயம் எவ்வளோ ரத்தம், என் பொண்ணு ஒரு வடு கூட இல்லாத வச்சிருந்தேன் சார். நான் எந்த நிலைமையில அனுப்பணும், இப்போ எந்த நிலைமைக்கு என் பொண்ணு வந்திருக்குது அதை பாருங்க சார். அவங்களுக்கு எங்களுக்கு முன்ன சண்டையா சார் எதுவுமே கிடையாது சார். இந்த மாதிரி கொடுமை பண்ணி, இந்த மாதிரி நகசாரம் பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்களே, நீங்க தான் ஒரு நியாயம் சொல்லணும் சார். எனக்கு அவ்வளோ எனக்குலாம் பேச தெரியாது சார்.